Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தமிழ்நாடு அரசு வேலை பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த கோயிலிருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்கள். அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம் இங்கிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க, ஸோ அதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து என்ன, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது இந்த வேலைவாய்ப்புக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் போஸ்ட்டு 2 பணியிடம் வந்து இருக்குது, அதாவது 2 காலி இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தகுதின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பேச்சுலர் ஆஃப் மெடிசன் வந்து முடிச்சிருக்கணும். And bachelor of surgery MBBS வந்து முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 36,700 ரூபாயிலேருந்து 1,16,020 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உதவி செவிலியர், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 போஸ்ட்டு, 45 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா must possess the actual nurse and midwife certificate வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 18,500 ரூபாலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, இதுக்கு 2 வேக்கன்சி, 45 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. And must possess the health work certificate வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 11,600 ரூபாலேருந்து 36,800 ரூபா வரைக்கும் இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து படிச்சுக்கலாம். ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா 24/11/2025 மாலை 5:45க்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வர விண்ணப்பத்தை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றா வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை பண்ணலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நேரில் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நேரில் போய் ஒரே டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கோயில் நிர்வாகத்தையே போய் நேர்லேயே போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்ன விவரம் என்னென்னு கேட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இணையத்தில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் வந்து கட்டணம் கிடையாது. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான ஃபீஸுமே பே பண்ண தேவையில்லை. சரி, ஓகே. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முகவரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அது எப்படி அப்ளை பண்ணுறது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நேம் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ஃபாதர் அல்லது கல்யாணமானவங்க உங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் அட்ரஸ், இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். அது கூட உங்களோட ஏஜ் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேஷ்னாலிட்டி அண்ட் ரிலீஜன் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டு அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு அதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தெரியும், copy of certificate must be attached. அதேமாதிரி பார்த்திங்கன்னா காப்பி ஆஃப் ஆதார் கார்டுமே வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. காப்பி தான், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒரிஜினல் வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி வந்து என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லணும். அதுக்கான காப்பி வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அதுக்கான காப்பியுமே வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கான காப்பியுமே வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். இல்லைன்னா தேவையில்லை இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா conduct certificate from gazette record, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கேசட் ரெக்கார்டில் இருக்க காண்டாக்ட் சர்டிஃபிகேட்டுமே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி அதர் குவாலிஃபிகேஷன், வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதை பற்றி கொடுத்துட்டு அதுக்கான ப்ரூஃப்மே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, அதே மாதிரி மொபைல் நம்பர் ரெண்டுமே வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக்ளரேஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த டிக்ளரேஷனை படித்து பார்த்துட்டு என்ன டேட்டு, எந்த பிளேஸ்லேருந்து அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டு மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த படிவத்தை வந்து சென்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும். ஸோ மாற்றி சென்ட் பண்ணிடாதீங்க, கரெக்டான அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து சொன்ன மாதிரியே தான் 24/11/2025 5:45க்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க்குமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களுமே ஒன்ஸ் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.